நமஸ்காரம். ஜெய் வாசவி. பிரபஞ்சத்திற்கும் எனது தந்தையின் பொற்பாதங்கள் வணங்கி இந்த பதிவை சமர்ப்பிக்கிறேன். பகுதி எட்டு, கழுத்து வலி முப்பது நாள் சேலஞ்ச். கழுத்து வலி எதனால் வருகிறது என்றால், கழுத்திற்கும் மன இறுக்கத்திற்கும் தொடர்பு உள்ளது. இப்பொழுது சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை கழுத்து வலி வருகிறது. நாம் மனதை ரிலாக்ஸ் செய்தால் வலி நிவாரணம் அடையும். ரிலாக்ஸ் செய்வது எப்படி என்றால், கணேச முத்திரை வைத்தால் ரிலாக்ஸ் ஆகும். செய்முறை: படத்தில் காட்டியுள்ளபடி நெஞ்சுக்கு நேராக வைத்து இடது கைவிரல்களை வலது கைவிரல்களால் வெளிப்பக்கமாக இழுக்கவும். பத்து வரை எண்ணவும். கைகளை மாற்றி பத்து வரை எண்ணவும். இது ஒரு செட். இது மாதிரி மூணு முறை செய்யவும். காலையிலும் மாலையிலும் செய்யவும். அதிக வலியுள்ளவர்கள் ஒரு மணி நேரத்திற்கு ஒரு முறை இதே மாதிரி மூன்று செட் செய்யவும். சிறியவர் முதல் பெரியவர் வரை இந்த முத்திரை செய்யலாம். இந்த மாதிரி செய்தால் முப்பது நாள்களில் வலி நிவாரணம் அடையும். சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன்.
ரம்யா ஸ்ரீதர்.